Hello friends, Mango TV Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாட்டு வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பாட்டுக்கெல்லாம் ஏதோ கடை சொல்கிறேன்னு சொன்னீங்களே, சொல்லுங்க. கமான் டக்ஸ், சொல்லுங்க, எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்கு. ஆமாம் ஆமாம், எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆவலாக இருக்குது. நீங்கள் என்ன கடையை சொல்லாமல் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? ம் நல்லா பொறுமையாக தான் சோடிக்கீங்க. என்ன quack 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 quack. சொல்கிறோம் சொல்கிறோம், அந்த கடையை நம்ம சொல்ற. என்ன நடந்துச்சுன்னா, ஒரு காலத்தில் ஒரு காடு இருந்துச்சு. இதே மாதிரி தான் இதை விட ஒரு பெரிய அடர்ந்த ஒரு காடு இருந்துச்சு. இங்கே இருக்கிற செடிகளை விட அங்கே இருக்கிற செடி ரொம்ப நிறையவே இருக்கும். நிறைய விலங்குகள் வசித்து வந்தாங்க. அங்கிட்டான்னு பார்த்தீங்கன்னா ஒரு புலி ஒரு மான் டிக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. என்னதான் புலி கார்னிவோரஸாக இருந்தாலும், என்னதான் அந்த மான் வந்துட்டு ஹர்பிவோராக இருந்தாலும், அது ரெண்டுங்களுமே அதோட இனத்தை பார்க்காம ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்துச்சுங்க. என்னது ஹர்பிவோர்ஸ், கார்னிவோர்ஸ், ஆம்னிவோர்ஸ்னா இனமா? இரண்டும் அப்படிலாம் இல்லை, பட் ஆனால் இரண்டும் கடைக்கு அந்த மாதிரி சொல்கிறது. சரி, அந்த ரெண்டு பேருமே சந்தோஷமா நிம்மதியாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்போ திடீர்னு ஒரு நாள் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள 3 வீடுகள் இருந்துச்சு. அந்த 3 வீடுகளை ஒரு வீட்டோட பையனுக்கு பிறந்த நாள். அதனால அந்த பையனோட அம்மா அப்பா அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த மானும் புலியும் பார்த்துட்டே தான் இருந்தாங்க. என்னங்க நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம பையனோட பர்த்டேக்கு வந்துட்டு ஒரு 6 க்ரீட்டிங் கார்ட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. 3 வந்துட்டு ஐ மீன் 2 வந்துட்டு நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும், ப்ளஸ் மிச்ச நாள் வந்துட்டு நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கும் ரெடி பண்ணிட்டேன். சில ரிலேட்டிவ்ஸ்க்கு ஆல்ரெடி நான் கால் பண்ணி கூட சொல்லிட்டேன். நல்லது சுடா, நல்ல வேலை பண்ணப்போ. எங்கே நம்ம பையன் காணவே காணோம். அஜய் கேட்குறீங்களா? அவன் விளையாட போயிருக்கான். தோ கொஞ்சம் நிமிஷத்துல வந்துடும். அந்த அடர்ந்த காட்டுல நான் சொன்ன மாதிரி அந்த மானும் அந்த புலியும் இருந்துச்சு. அந்த மானும் புலியும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸும் ஒரே காட்டு ஃபுல்லாக சுற்றிட்டே இருக்கிறது அந்த டெய்லி ரூட்டீன் வேலை. அதே மாதிரி தான் ஒரு நாள் இந்த பக்கமே அவங்க அந்த வீடு 3 வீடுகளோட பக்கமே அவங்க வந்துட்டாங்க. என்ன நண்பாடு, நம்மளோட காடு மாறிக்கிட்டே இருக்கு. எங்களோட செடிகள் எல்லாம் குறையுது, எல்லாமே வீடுகளை மாறிட்டுக்கு. ஆமா, நம்மளோட செடிகள் எல்லாம் குறைஞ்சு வீடுகளாக மாறுகிறது. எல்லாம் மனிதர்கள் பண்ற வேலை தான். ஆமா, யார் அந்த பொம்பளை, அப்புறம் அந்த யார் இவங்கெல்லாம், யார் அந்த மனுஷங்க என்னமோ உட்காந்து என்னமோ சீட்டு பரத்துற மாதிரி இப்படி பரத்துறாங்க, என்னன்னே புரியலையே. ஏய் இருடா, அவசரப்படாட. சரிங்கங்க, நான் வந்து க்ரீட்டிங் கார்டு எடுத்து பக்கத்து வீட்டுக்கு அங்கேக்கு கொடுத்து வந்துடுறேன். என்னோட பையனோட பர்த்டேன்னு சொல்லிட்டேன்னு. ஓ, உங்களோட பையனோட பர்த்டேவா? டே டைகர் பாட்டியாடா, அந்த பொம்பளை எல்லாம் அந்த இந்த ப்ளூ கலர் வீட்டுக்கு போகுது. கடைசியாக மூக்கில் இருக்குப்பா, அந்த ப்ளூ கலர் வீட்டுக்கு போகுது. அக்கா ராணிக்கா, வெளில வாங்கக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேச வேண்டியிருக்கு. என்ன இது, கதவு கூட தட்டி பட்டாச்சு, கூப்பிட்டு கூட பட்டாச்சு, ஏன் ராணிக்கா வெளியே வர மாட்டேங்கிறாங்க? சரி, நம்மளாடு உள்ள போகும். என்னோட பையனுக்கு பர்த்டே, ஓகேவா? இன்னைக்கு ஈவினிங் மறக்காம வந்துரு. இந்தாம்மா க்ரீட்டிங் கார்டு எடுத்துக்கோ. அட மட்டும் இல்லை, எங்கே உங்கள் அம்மா ஆளே காணோம், அவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டே இருந்தேன். ஆன்ட்டி, அம்மா வந்துட்டு கடைக்கு போய்க்காங்க ஆன்ட்டி. என்னது கடையா? இங்கே ஃபுல்லாக காடாடனே இருக்கும். அதான் ஆன்ட்டி ரொம்ப கஷ்டம். அங்கே வந்துட்டு சிட்டிக்கு போய் தான் காய்கறி வாங்குற மாதிரி இருக்கும். ஓ, அதான் விஷயமா? சரி ஓகே, இந்த க்ரீட்டிங் கார்டை வச்சுக்கோ. எத்தனை மணிக்கு ஆன்ட்டி ஆரம்பிக்க ஃபங்க்ஷன்? ஒரு ஷார்ப்பாக வந்துட்டு 7 o'clock start ஆகிடும்ப்பா. ஓகே ஆன்ட்டி, நான் வந்து என்னோட அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகேம்மா. இங்கே பாரேன், அந்த பொம்பளை ஏதோ அந்த லேடி இந்த முக்கில் இருக்க வீட்டுக்கு க்ரீட்டிங் கார்டு கொடுத்துட்டு வந்ததுக்கு இங்கே ஏதோ க்ரீட்டிங் கார்டு எடுக்க போகுது. சரி, இந்த க்ரீட்டிங் கார்டை எடுக்கலாம்.
அதான் நல்லா.
மனுஷங்களுக்கு வேறு வேலையே இல்லை, மூளையை பயன்பட்டு என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. நம்மள வாழ் விலங்குகள்லாம் ஒன்றுமே பண்ண முடியல. ஏய் பேசாம இரு, ஏ புள்ளியே பேசாம இரு. அவ இந்த பக்கம் தான் வந்ததுக்கா, இவங்க இந்த லேடி இந்த பக்கம் தான் வராங்க. அவங்க சத்தம் கேட்டுச்சு அவ்வளோதான். என்ன இது, என்னவோ பேசுகிற மாதிரி சத்தம் கேட்குது. ஒருவேளை நம்ம பிரமையாக கூட இருக்கலாம். சரி ஓகே. ஷீலாக்கா, ஷீலாக்கா வாங்கக்கா.
அடமா.
மகளா, என்ன அதிசயம் வீட்டு பக்கமாக வந்திருக்க? ஒன்றும் இல்லைக்கா, அவர் வந்துட்டு இன்னைக்கு என்னோட பையனோட பிறந்த நாள், அவரோட பர்த்டே ஃபங்க்ஷனை, அவனோட பர்த்டே பார்ட்டி வைக்க போகிறோமே, கிராண்டாக செலிப்ரேட் பண்ணா இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க, தெரிஞ்சவங்க எல்லாத்தையும், சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்றதா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்துருங்க ஷீலாக்கா, ஓகேங்களா? டைம் வந்துட்டு என்னென்னா வந்துட்டு 7 o'clock ஷார்ப்பாக ஸ்டார்ட் ஆகிடும் அந்த பார்ட்டி. ஓ அப்படியா விஷயம், ஓகே கண்டிப்பாக வந்துடுறேன். அங்கே பாரு, ஏதோ ஒரு லேடி வந்துட்டு வெளில வராங்க. அங்கே அந்த லேடி கிட்ட பேச்சு கொடுத்துட்டு ஏதோ க்ரீட்டிங்க்கு அங்கே வாங்க போகிறாங்க. ஐயோ ஐயோ, மனுஷங்க சரியானவங்க, உங்க பற்றி சும்மா சொல்லக்கூடாது. அக்கா இப்போ நீங்கள் க்ரீட்டிங் கார்டு கொடுத்துருங்க. இந்தாங்கக்கா, எடுத்துக்கோங்கக்கா க்ரீட்டிங் கார்டு. அட்ட சரி சரிம்மா, நான் நிச்சயமாக வந்துடுறேன். சரி சுதா, நான் நிச்சயமாக வந்துடுறேன். ஏய் அங்கே பாரு டைகர், புள்ளி நல்லா பாரு. இப்போ எல்லாம் வீட்டுக்கும் க்ரீட்டிங் கார்டு கொடுத்துட்டு இந்த லேடி பாரு, லா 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 ஓஹோ லா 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 பாரு எப்படியெல்லாம் பாட்டு பாடுன்னு சொல்லிட்டு. என்னங்க, நம்ம எடுத்த வீடு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன் க்ரீட்டிங் கார்ட்ஸை. இது வந்துட்டு நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். சுடா, நீ சொல்கிற கரெக்ட் தான். இப்போ இதை எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடலாம்.
அடே சுஜா, எதுக்குடி நான் சொல்லாம கொள்ளாம வந்த? வாங்கம்மா, டைம் ஆயிடுச்சுல்லடி, 7:01 ஆயிடுச்சுல்லடி. ஒரு நிமிஷம் லேட் ஆனதுக்கு எப்படி பண்ற இவ? ஏ புளியே, எங்க பாரு, எல்லாம் கெஸ்ட்டு ஒரு ஒன்றா வர ஆரம்பிச்சிட்டாங்க பர்த்டே பார்ட்டிக்கு. ஏ மானே, இங்க பாரு, இந்த பையனுக்கு பாரு, என்னமோ என்னமோ கண்ணுக்கு ஏதோ தெரியுது ஏதோ. ஐயோ, எனக்கு கண்ணுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் இந்த கெஸ்ட்டுங்கெல்லாம் மறைக்கிறாங்க, ஆனாலும் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இப்போ என்ன பண்றது? ஆமா, எனக்கும் தான் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. சரி, எதுக்கும் நான் வந்து எட்டி பார்க்குறேன். ஓகே, இது நான் பண்ணி எட்டி பார்க்குறேன். என்ன கேட்குறது வந்து பையன் எப்படி இருக்கான் கூட இப்போ நான் பார்க்கணும்ப்பா. அடே, என் மேலே ஏறிட்டுக்கா, சீக்கிரம் சீக்கிரம் சொல்லு, என்ன இருக்கு, என்ன மாதிரி கேக் இருக்கு, அந்த பையன் எப்படி இருக்கான் சொல்லு. ஆ, பார்க்குறேன் பார்க்குறேன், நல்லா பார்த்துட்டேன் நல்லா பார்த்துட்டேன். அந்த பையனை ரொம்ப நல்லா பார்த்துட்டேன். என்னமோ ஒயிட் கலர் சட்டை போட்டுக்கிட்டு, அதனால கேக் என்னமோ பிஸ்கெட் மாடல்ல இருக்கு, பிஸ்கெட் கேக்கு அப்படிங்குது. என்னடு பிஸ்கெட்டா? ஃபர்ஸ்ட் அண்ணா என்னன்னே தெரியல, அல்ல கூட கேக் இருக்கு. ஐயோ அம்மா, இந்த மனுஷங்க மட்டும் எப்படி தாண்ட மாதிரி பண்றாங்களோ, யார் இந்த கேக்லாம் பண்றது முதல்ல? சரி ஓகே, இல்லை ஹாப்பி பர்த்டே சாங் பாடலாம். சரி, என்னடா என்னடா அஜய், அம்மா கட் பண்ணி கொடுக்கணுமா? இல்லைம்மா, நானே கட் பண்ணிக்கிறேன். Oh my God, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. என்னடா அது, என்னென்னமோ பாடுறாங்க இந்த மனுஷங்க, என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. பர்த்டே சாங் கண்டுபிடிப்பாங்க. Happy birthday to you. Happy birthday to you Ajay. Happy birthday to you. May God bless you dear. May God bless you dear. May God bless. Happy birthday to you.
அம்மா, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பைட் உங்களுக்கு தான்மா, நீங்கள் தான் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணீங்க. அப்பா தான் சொன்னார், நீங்கள் க்ரீட்டிங் கார்டெலாம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தீங்களாமே. அப்பா உங்களுக்கு தான் செகண்ட் பைட், நீங்கள் தான் வந்துட்டு இதுக்கு எல்லாமே ஹெட்டாக இருந்தீங்க. அது மட்டும் இல்லை, தேர்டாக வந்துட்டு எங்கள் வந்து எல்லா கெஸ்ட்டுக்குமே என்னோட பர்த்டே பார்ட்டிக்கு வந்து எல்லா கெஸ்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. ஏ ரப்பன்சல், நீ வந்ததில் ரொம்ப thank you பையன் சாப்பிடு. சுஜாக்கா, நீங்களும் வந்தீங்கன்னா தேங்க்யூ. உங்களுக்கு இந்த பைட். ஹே காவியா, வா வா, உனக்கும் பைட்டு. அட கலையாண்டி வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, சாப்பிடுங்க.
எல்லாம் சாப்பிடுங்க. ஷாலினி அக்கா, மகாலட்சுமி ஆண்டி, எல்லாருக்கும் இருக்கு பைட்டு. ரோசி அக்கா, நெக்ஸ்ட்டு சுந்தரி அக்கா, ஏய் அக்ஷயா, நீ அடுத்தது ஆண்டி உங்களுக்கு, ஏய் கங்கா உனக்கும் ஒன்று ஊட்டு. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks என் பர்த்டே பார்ட்டி அட்டன் பண்ணதுக்கு. அட எல்லா கெஸ்ட்டுமே இங்கே இருக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே இருந்து சாப்பிட்டு தான் போகணும். அது மட்டும் இல்லை, டிஜே பார்ட்டி கூட இருக்குது ஸ்பெஷலாக. அட டே நண்பா, நீ கேட்டியாடா? அந்த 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 ஒருத்தர் இருக்கார்ல ப்ளூ கலர் சட்டை போட்டுக்கிட்டு, அவர் என்னமோ வாய்க்கு நொழியா பேரா சொன்ன என்னது கோஜேவோ மூஜேவோ, அது என்னடா அது அப்படின்னா என்னடா இந்த மனுஷங்க என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. டிஜே இருக்கிறதுக்கு கேக் எடுக்கிறாங்க, பிஸ்கெட்டு கட்டி அதுக்கு ஒரு பாடல், ஹாப்பி பர்த்டே டு you. நம்ம அனிமல்ஸ் அந்த மாதிரி கொண்டாடிக்கோமாயா? பர்த்டே நாள் கூட யாரும் வர மாட்டாங்க, ஒரு கிரீட்டிங் கார்டு கூட பண்ண முடியாது. ஆனால் மனுஷங்க சும்மா சொல்லக்கூடாது இந்த மனுஷங்களை. அடிச்சடி இந்த டிஜேவோ கோஜேவோ டே ஒன்று தானே கேட்டுருக்கேன். எனக்கு என்ன தெரியவா போகுது, எனக்கும் இல்லை தெரியலப்பா. சரி விடுப்பா விடுப்பா. இந்த மனுஷங்களை பாட்டு நம்ம நிறைய தான் கற்றுக்கிட்டோம். எதுக்கும் இவங்க காட்டில் இருக்குன்னு நல்லதான், நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். நம்மளும் இந்த மாதிரி பர்த்டே பார்ட்டி பண்ணா என்ன? டேய் க்ரீட்டிங் கார்டெலாம் யார்டா பண்ணுவா? அது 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 மேஜிக்கால வந்துடுமா? பேசாமல் இருப்பியாமா? சும்மா க்ரீட்டிங் கார்டு நோட்டிங் கார்டு அதெல்லாம் யார்டா பண்ணுவா? அது மட்டும் இல்லை, என்னமோ டேபிள்லாம் பண்ணுறாங்க. மனுஷங்க உருவாக்குற மாதிரி நம்மளாம் உருவாக்க முடியாது. பேசாமல் கடை. ஏ அங்கே பாடா, ஏதோ ஒரு லேடி வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அது வந்துட்டு இங்கே வீடு உள்ள லேடி தானே இவங்க. ஏய் சுந்தரி, என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன தனியா பண்ணிட்டு இருக்க? வா நம்மள இந்த குட்டி பொண்ணை பாரேன், கிரீன் கலர் ட்ரெஸ் போட்ட பொண்ணு எப்படிலாம் டான்ஸ் ஆடுன்னு சொல்லிட்டேன்னு. ஏய் நல்லா தான் குடிக்குது. இங்க பாரேன், இதோ இதோ பாரேன், இந்த தம்பியோட அப்பா எப்படி டான்ஸ் ஆடுது சொல்ற, பர்த்டே பையனோட அப்பா. அட வாங்க ராணிக்கா, இன்னும் என்ன பண்ணிருக்கீங்க? வாங்க டான்ஸ் ஆடலாம். என்ன நானும் அப்பட்டிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். இந்த மனுஷங்க என்னமோ வித்தியாச வித்தியாசமா ஸ்டெப் போட்டு என்ன சொல்ற டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க. என்னன்னே புரியல. டேய், இது நான் சும்மா விடக்கூடாது. ஏன் மனுஷங்க மட்டும்தான் எல்லாம் பண்ணுவோம்? விலங்குகளாகிய நாமும் இவ்வாறே செய்வோம். ஏ நீ நான் வந்து என்னமோ பர்த்டே பார்ட்டி வைக்கலாம் சொன்னதுக்கு என்னமோ சொன்னேன். கிரீட்டிங் கார்டெலாம் யார் பண்ணுவாண்டி, இப்போ மட்டும் என்ன புதுசா சொல்ற? ஆ ஆ ஆ ஆ அடு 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 ஐயோ நான் சும்மா சமைக்கிறேன். அதெல்லாம் அது அப்போ தெரியல, இப்போ நல்லா தெரியுது. ஏன் மனுஷங்க மட்டும் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்மளும் இட்டா பண்ணலாம்ப்பா. புதுசாக பண்ணும், போரிங்காக இருக்கு. இவங்க ரூட்டீனை பார்த்து எனக்கும் அப்படியே பண்ணணும் ஆசையாக இருக்குப்பா. என்னப்பா பண்ணுறது, என் ஆசையை நான் கட்டுப்படுத்த முடியவில்லை புலியே. ஆ பியூர் தமிழில் பேசினா நல்லா சரியா நமக்கு. சரி சரி, ஓவராக காமெடி பண்ணதை விட்டு எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. நானும் உங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆட போறேன். ஏய் என்ன சொல்ற, நீ டான்ஸ் ஆட முடியுமா? எப்படி எப்படி டான்ஸ் ஆட முடியும்? பேசாம இரு, என்னால முடியும். நானும் என்ட்ரி கொடுக்க போறேன். மாஸ் என்ட்ரியை பாட்டு நீ சந்தோஷப்படுக்கா ஜிம்பளிக்கா ஜும் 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 ஜிம்பளிக்கா ஜும்பளிக்கா ஜும். ஐயோ என் நண்பா எங்க அங்க போயிட்டியாக்கு? ஹே மனிதர்களே, நீங்க மட்டும்தான் டான்ஸ் ஆடுவீங்களோ? நானும் டான்ஸ் ஆடுவேன். யார் இந்த என்ன இந்த மான் எங்கே? ஏய் காட்டு பகுதியில அதனால தான் மான் வருது. ஆமா, இது என்ன என்னமோ உளறுது, இது பேசுறது எனக்கு சுத்தமா புரியல. நான் வந்துட்டு ஏய் ஆமா ஆமா ரேவதி, நீ சொல்றது கரெக்ட் தான். இந்த மான் என்னமோ உளறிட்டே காப்பாட்டுலேருந்து. என்னடு எல்லாம் உளறிட்டேக்கே உளறிட்டேக்குன்னு சொல்லிட்டே தான் இருக்காங்க. ஓ ஆமால, விலங்குகள் பேசுறது எப்படி மனிதர்களுக்கு புரியும்? அதானே, அப்படியே விலங்குகள் பேசாததான், இன்னும் பேசாலும் மனிதர்களுக்கு புரியாது புரியாது. சரி என்ன பண்ணனா இப்ப? ஆனாலும் இது ஏதோ நோக்கத்தோட தான் இருக்கு, நல்லா தெரியும். ஆனா என்னன்னு நமக்கு எங்க புரிய போகுது?